தமிழ்நாட்டிற்கு ஆபத்து மக்களே, உஷாரா இருங்க அப்படின்னு தான் நம்ம சொல்ல போறோம். அப்படி என்னங்க பெருசா ஆபத்து வந்துட போகுது, மழை என்ன அவ்வளோ தீவிரமாவா இருக்க போகுது அப்படின்னு சொல்லி கேட்குறீங்களா? ஆமாங்க, கண்டிப்பா மழை அதிகமாக தான் இருக்க போகுது. ஒரு பக்கம் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் மேட்டூர் அணை திறப்பு, இன்னொரு பக்கம் கனமழையினுடைய தீவிரமும் இப்போ அடுத்து வரக்கூடிய நாட்களில் ரொம்ப அதிகமாக வரப்போகிறது. எல்லாமே நம்ம தொடர்ந்து பார்க்க தான் போகிறோம். கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்க. மறக்காம நீங்க லைக் பண்ணுங்க, எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் அடுத்து வரக்கூடிய நாட்களில் கடும் கனமழையிலேருந்து தப்பிக்க முடியும். எந்தெந்த தேதிகளில் மழை வரும் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். உஷாராகிக்கோங்க. முதலாவதாக தமிழ்நாடு முழுவதுமாகவே படிப்படியாக கனமழை தீவிரமாக இருக்குங்க. ஏதோ இந்த மாவட்டத்தில் மட்டும்தான் மழை வரப்போகுது, அங்கெல்லாம் மழை வராது அப்படிலாம் சொல்ல முடியாது. இப்போ அடுத்த சுற்று மழை பொழிவுல வரக்கூடிய மழை பொழிவு பொறுத்த வரைக்கும் சென்னை தொடங்கி கன்னியாகுமரி வரைக்கும் கனமழையானது தீவிரமாக இருக்கு. தென் மாவட்டத்திற்கும் மழை உண்டு, டெல்டாவிற்கும் மழை இருக்கு, தமிழக கடலோர மாவட்டத்திற்கும் மழை காத்து கொண்டிருக்கிறது. அது எந்தெந்த தேதிகளில் நமக்கு இந்த மழையானது தீவிரமாகும் அப்படிங்கிற தகவல் தான் நீங்க இப்போ தெரிஞ்சுக்க போறீங்க. இன்றைக்கும் நாளைக்கும் மழை எப்படிங்க வருமா அப்படின்னா கண்டிப்பாக உண்டு. மிதமான மழையாக ஆரம்பிக்கும். எப்பயுமே ஒரு மழை தொடங்கும் பொழுது ஒரு நீண்ட நாட்கள் மழை வரப்போகுது அப்படின்னா எடுத்த உடனேயே வெள்ளப்பெருக்கு வரப்போறது கிடையாது. மிதமானதிலிருந்து கனமழையாக தொடங்கி பின்னர் படிப்படியாக தான் மிக கனமழை வெளுத்து வாங்கும். அதே தான் இப்போ நடக்க போகுது. இன்றைக்கும் நாளைக்கும் மிதமானதிலிருந்து கனமழையாக கடலோர டெல்டாவில் சில இடங்கள்ல பரவலாக பகுதியாக மழை தொடங்கினாலும் நாட்கள் போக போக ஆகஸ்ட் முதல் வாரங்கள் முழுவதுமாகவே கனமழையானது கடலோர மாவட்டங்கள்ல ரொம்ப தீவிரமாக இருக்கும். ஆகவே இன்றும் நாளையும் பரவலாக ஒரு சில மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் மிதமான மழையும் ஓரிரு இடங்களில் கனமழையுமாக பதிவாகி அதற்கப்புறம் அதே பகுதிகளில் கன முதல் மிக கனமழையும் வெளுத்து வாங்கிரும். இந்த ஆகஸ்ட் முதல் வாரத்துல பல்வேறு மாவட்டங்கள்ல கன முதல் மிக கனமழைங்கிறது பதிவாக போகுது. ஜூலை முப்பத்தி ஒன்று வரைக்கும் நமக்கு மிதமானதுலேருந்து கனமழையா இருந்தாலும் ஆகஸ்ட் ஒன்றாம் தேதியிலிருந்து படிப்படியா நமக்கு மழை தீவிரமாகி மிக கனமழை வரைக்குமே கூட எதிர்பார்க்க முடியும். அந்த அளவிற்கு மழை தீவிரம் அதிகமாக இருக்கிறது. எச்சரிக்கையா இருங்க. அப்படி எங்கெங்க மழை வரப்போகுது அப்படின்னு சொல்லி கேட்குறீங்களா? கண்டிப்பா நம்ம மாவட்ட வாரியாக நம்ம பார்க்கலாம். அதாவது முதலாவதாக கடலோர மாவட்டங்கள். கடலோர மாவட்டங்களை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மற்றும் செங்கல்பட்டு உள்ளிட்ட மாவட்டத்துல பல்வேறு பகுதிகளில் கனமழையும் ஆகஸ்ட் மாதங்கள்ல மிக கனமழையும் சென்னைக்கு வந்து காத்துக்கிட்டு இருக்கு. அதாவது இப்போ நமக்கு வானம் மேகமூட்டமும் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, கடந்த ஒரு வாரமா எங்களுக்கு சென்னையில மழை இல்லை, ஆனா அதுக்கு பதிலாக வெயில் ரொம்ப அதிகமா இருந்துச்சு பகல்ல. காஞ்சிபுரம், திருவள்ளூர் மாவட்டத்திலே எங்களுக்கு வெயில் பகல் நேரங்கள்ல அதிகமா வந்துச்சு, அதற்கு பதிலாக எங்களுக்கு அடுத்து மழை வருமா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. எந்த அளவிற்கு உங்களுக்கு வெயில் பதிவாச்சோ அதை விட இர இரண்டு மடங்கு மழை பொழிவும் நம்ம பார்க்க தான் போகிறோம். வரக்கூடிய நாட்கள்ல தீவிரமான மழையானது இந்த நான்கு மாவட்டங்களிலும் கண்டிப்பா இருக்கும். செங்கல்பட்டு, காஞ்சிபுரத்திலும் பலத்த மழை எச்சரிக்கை உண்டு. ஆகவே ஆகஸ்ட் முதல் வாரங்கள்ல கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. அடுத்தபடியா நம்ம பார்க்கக்கூடியது கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி, காரைக்கால், கள்ளக்குறிச்சியிலும் வரும் நாட்கள்ல விட்டு விட்டு பரவலாக மிதமானதிலிருந்து கனமழையாக பதிவாகும்.
அடுத்ததாக டெல்டா மாவட்டங்கள். டெல்டா மாவட்டங்கள்ல எப்படிங்க வெள்ளப்பெருக்கு ஏற்படுற அளவுக்கு மழை வரப்போதா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. டெல்டா மாவட்டத்திற்கு வெள்ளப்பெருக்கு ஏற்படுற அளவுக்கு மழை வராது. அதற்கு பதிலாக மேட்டூர் அணையிலிருந்து அதிக அளவு நீர் திறப்புனால நிறைய பகுதிகள், காவிரி கரையோர பகுதிகள்லாம் நிச்சயமாக தண்ணீரில் மிதக்க தான் போகுது. ஏன்னா ஒரு லட்சம் கனஅடி உபரி நீர் வந்து அணைக்கு வந்துகிட்டு இருக்கப்போ மொத்தமும் வெளியேற்றி தான் ஆகணும். ஏன்னா அணை நிரம்பியாச்சு, நூத்தி இருபது அடிங்கிறது நிரம்பியாச்சு. இப்போ மொத்த இதுவும் நம்ம வந்து வெளியேற்றும் போது நிச்சயமாக காவிரி கரையோர பகுதிகளுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை உறுதியாக இருக்கும். பல்வேறு இடங்கள்ல தண்ணீரில் மிதக்கும். தொடர்ச்சியாக டெல்டா மாவட்டங்கள் தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர் இது போன்ற பகுதிகளுக்கு மழை வாய்ப்புங்கிறது ஒரு மிதமான மழை தான். ரொம்ப அதிக அளவு அதிக கனமழை, ரெட் அலர்ட்லாம் எதுவும் கிடையாது. டெல்டா மாவட்டத்திற்கு ரெட் அலர்ட் கொடுக்குற அளவுக்கு மழையெல்லாம் கிடையாது, மிதமான மழை தான். ஆனால் நமக்கு மேட்டூர்லேருந்து வரக்கூடிய நீர் திறப்பு வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படிங்கிறதுனால இந்த காவேரி கரையோர பகுதிகளில் இருக்கிறவங்களுக்கு சற்று நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கணும். ஒரு சில பகுதிகள் இல்லை ஒரு சில ஊர்கள்லாம் வந்து அதிகமாக தண்ணீரில் தத்தளிக்க வாய்ப்புகள் இருக்குது. அதிக அளவு நீர் திறப்பும் வரும் நாட்களில் திறக்க போகிறாங்க. தொடர்ந்து நமக்கு இன்னும் எவ்வளவு நீர் வந்துகிட்டு இருக்கோ அதே அளவு நீர் வெளியேற்றமும் உறுதியாகிறோம். அடுத்ததாக நம்ம ஆகஸ்ட் மாதங்கள்ல மழை எப்படிங்க இருக்கும், ஏன்னா வரக்கூடிய மாதங்கள் பத்தி கொஞ்சம் பேசுங்க அப்படின்னும் கமெண்ட் செக்ஷன்ல கேட்டிருந்தீங்க. ஆகஸ்ட் மாதங்கள் இயல்பை விட தமிழ்நாட்டுல கூடுதல் மழை அப்படிங்கிறது உறுதியாக போகுது. கூடுதலாகவே நமக்கு மழை பொழிவு கிடைக்கும். எல்லா மாவட்டங்களிலும் கனமழை வருமா அப்படின்னா எல்லா மாவட்டங்களிலுமே நமக்கு மழை வாய்ப்பு இருக்கு. அதுல குறிப்பா கடலோர மாவட்டங்கள்ல இயல்பை விட கூடுதல் மழை பதிவாகும். சென்னையிலிருந்து புதுக்கோட்டை வரை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக ஒரு கூடுதல் மழை வாய்ப்பாகவே இந்த ஆகஸ்ட் மாதங்கள்ல பார்க்கப்படுது. அதுல குறிப்பா சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு உள்ளிட்ட மாவட்டங்கள்லாம் ஆரம்பமே நமக்கு கனமுதல் மிக கனமழையாக ஆகஸ்ட் மாத துவக்கத்துல நம்ம அந்த முதல் வாரத்துல பார்க்க முடியும். அடுத்ததாக டெல்டா மாவட்டங்கள் நம்ம பார்த்தோம், மிதமான மழை மட்டும் வரும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். தென் மாவட்ட பகுதிகள் மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி போன்ற மாவட்டங்கள்ல மழை வாய்ப்புகள் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிருந்தீங்க. ஏன்னா இந்த பகுதிகள் பொறுத்த வரைக்கும் மிக கடுமையான மழை வாய்ப்புகள் இருக்கு. டெல்டா மாவட்ட பகுதிகள் பொறுத்த வரைக்கும் அநேக இடங்கள்ல நமக்கு பலத்த மழை அப்படிங்கிறது எதிர்பார்க்கலாம். ஏன்னா இப்போ குறிப்பாக தென் மாவட்ட பகுதிகள் இந்த புதுக்கோட்டையிலிருந்து நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா டெல்டாவில் வந்து அந்த திருச்சியும் புதுக்கோட்டையும் கனமழை வரும். ஆனால் இந்த கனம் முதல் மிக கனமழை தென் மாவட்டங்களிலும் வருமா அப்படிங்கிறதும் கேட்டிருந்தீங்க. இந்த மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம் உள்ளிட்ட மாவட்டங்கள், தூத்துக்குடி, திருநெல்வேலியிலும் தொடர்ச்சியாக கனமழை தீவிரமாக போது ஆகஸ்ட் முதல் வாரங்களிலும் பலத்த மழை விட்டு விட்டு வெளுத்து வாங்கிறோம். மேற்கு தொடர்ச்சியில இந்த இரண்டு மாவட்டங்கள் கனமழை தான், அதுல மாற்று கருத்து கிடையாது. நீலகிரி, கோவையில மலை பகுதிகளில் கன முதல் மிக கனமழையும், மற்ற இடங்கள்ல மிதமானது முதல் கனமழையும்.
தேனி, தென்காசி மற்றும் கன்னியாகுமரியில கனமழை வரப்போகுது. குற்றாலத்துல வெள்ளப்பெருக்கு வர்ற அளவுக்கு மழை இருக்கா? கண்டிப்பா இருக்கு. ஆகஸ்ட் முதல் வாரத்துல குற்றாலத்துல வெள்ளப்பெருக்கு ஏற்படுற அளவுக்கு நமக்கு மழை இருக்கும். தொடர்ந்து தேனி, தென்காசி மாவட்டங்கள்ல இதுவரைக்கும் சாரல் மழையும் மிதமான மழையெல்லாம் பதிவாகி இருக்கும். சில நேரங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டமா இருந்திருக்கும். இப்போ அடுத்து வரக்கூடிய இந்த ஆகஸ்ட் மாதங்கள் பொறுத்த வரைக்கும் அதிக அளவு மழை பொழிவுங்கிறது தேனி மற்றும் தென்காசியில கண்டிப்பாக இருக்கும். கன்னியாகுமரி மாவட்டங்களில் விட்டு விட்டு அவ்வப்போது தொடர்ச்சியாக ஒரு மிதமான மழையும் கன்னியாகுமரியினுடைய மேற்கு பகுதிகளில் பார்க்க முடியும். அடுத்ததாக வட தமிழக உள் மாவட்ட பகுதிகள். உள் மாவட்டங்கள் சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடு, கிருஷ்ணகிரி, தருமபுரி, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை இந்த பகுதி முழுவதுமாகவே இந்த உள் மாவட்ட பகுதிகள் எல்லாமே அடுத்து வரக்கூடிய இந்த ஆகஸ்ட் மாதங்கள்ல ரொம்ப தீவிரமான மழை காத்துக்கிட்டு இருக்கு. கண்டிப்பாக எல்லா இடங்களுக்குமே கனமழை உறுதியா பதிவாகிறோம். இரவு நேரங்கள்ல அதிக அளவு மழை வந்து பதிவாகும். காலை முதல் மாலை வரை இருக்கிறத விட அந்த இரவு நள்ளிரவுல பெய்யக்கூடிய மழை அளவு அப்படிங்கிறது ரொம்ப அதிகமா இருக்கும். அதனால உள் மாவட்டங்கள்ல இரவு நேர மழை பொழிவுகள் அதிகமா எதிர்பாருங்க. இந்த நாமக்கல், கரூர் போன்ற மாவட்டங்கள்ல கூட அதிக அளவு நமக்கு மழை வாய்ப்பு இருக்கு. பொதுவா இந்த நாமக்கல், கரூர், சேலம், திருப்பூர், ஈரோடுல ஆகஸ்ட் மற்றும் செப்டம்பர்ல தான் அதிக அளவு நமக்கு மழை கிடைக்கும். தொடர்ச்சியாக இந்த வருஷமும் ஆகஸ்ட் மற்றும் செப்டம்பர்ல வடகிழக்கு பருவமழை தொடங்குறதுக்கு ஒரு இரண்டு மாதங்களுக்கு முன்பதாக இந்த உள் மாவட்டங்கள்ல அதிக அளவு நமக்கு மழை கிடைக்கும். நிச்சயமாக இந்த ஆகஸ்ட் மற்றும் செப்டம்பர் மாதங்கள்ல சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடு, கிருஷ்ணகிரி, தருமபுரி போன்ற மாவட்டங்கள்ல கடுமையான மழை வாய்ப்புகள் உறுதியாகி இருக்கு. ஆகஸ்ட் மாதங்களிலும் அதிக அளவு நீங்க மழையானதை எதிர்பாருங்க. கர்நாடகா, கேரளா போன்ற மாநிலங்கள், மகாராஷ்டிரா, குஜராத், மத்திய பிரதேஷ் இது போன்ற மாநிலங்கள் எல்லாமே நமக்கு தென்மேற்கு பருவமழைங்கிறது தீவிரமா இருக்கு. கர்நாடகாவில் மழை நிற்குமா அப்படின்னா அதற்கு வாய்ப்பே இல்லை. எல்லாம் எந்த இடம் திரும்பினாலும் கர்நாடகாவில் வெள்ளமா இருக்கு. வடக்கு கர்நாடகா, கர்நாடகாவில் நீங்க வடக்கு கர்நாடகாவை எடுத்து பார்த்தீங்கன்னா அதுல எல்லா பகுதிகளுமே ஒரே வெள்ளக்காடா நிக்குது. ஏன்னா அந்த அளவுக்கு மழை பொழிவு. ஆரம்பத்துல நமக்கு தண்ணீர் வந்து திறக்கல அப்படின்னாலுமே கூட இப்போ நமக்கு வந்து பெய்து வரக்கூடிய அதி கனமழை காரணமாக எல்லா பகுதிகளிலும் எங்கு பார்த்தாலும் நமக்கு தண்ணீர் சூழ்ந்து கர்நாடகாவில் காணப்பட்டு வருது. அதனால தொடர்ச்சியாக மேட்டூருக்கு வரக்கூடிய அந்த நீரின் அளவும் நமக்கு வந்து இன்னும் அதே போலதான் இருக்கும். நமக்கு வந்து நீர் திறப்பு அப்படிங்கிறது குறைக்க வாய்ப்பே இல்லை. இப்போ ஒரு சாரல் மழை கர்நாடகாவில் வந்தா கூட நமக்கு நீர் திறக்கணும். அந்த அளவிற்கு அங்க சூழ்நிலை இப்போ பார்க்கப்பட்டு வருது. ஒரு சாரல் மழைக்கே ஒரு முப்பதாயிரம் நாற்பதாயிரம் கனஅடி வந்து திறப்பதற்கான ஒரு சூழ்நிலை தான் கர்நாடகாவில் பார்த்துட்டு இருக்கோம். ஏன்னா எங்க பார்த்தாலும் ஒரே தண்ணீராக இருக்கு. தொடர்ச்சியாக நம்ம மேட்டூருக்கு நீர் வரத்து அப்படிங்கிறது வந்து கொண்டே தான் இருக்கும். ஆகவே நீங்க எச்சரிக்கையாக இருங்க. ஒவ்வொரு நாளும் மழை வாய்ப்பு நீங்க தெரிஞ்சுக்கோங்க. லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.